ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நானும் நல்லா இருக்கிறேன். இன்றைய காலை தினம் உங்களுக்கு நல்லதாக எல்லாம் நல்லதே நடக்கட்டும். என்னென்னு சொன்னால், நான் பிரான்ஸ் போயிருந்தேன் அம்மாட்ட. அம்மாவுக்கு வந்து கண் ஆப்ரேஷன் என்று சொல்லியிருந்தாங்க. கண் ஆப்ரேஷன் இப்போதைக்கு இல்லையா, லேட்டாக வைப்போம்னு சொல்லிட்டாங்க. ஓகே, நான் நின்று அம்மாவை கவனித்து போட்டு அப்படியே எல்லாம் கூட்டிக் கொண்டு சாப்பாடெல்லாம் பண்ணி கொடுத்து வீட்டுக்கு தேவையான எல்லாம் வேண்டி போட்டுட்டு அப்படியே வந்தாச்சு. நான் வரையில அப்படியே ஜெர்மனுக்கு போனாங்க. கோயிலுக்கு மாதாட்ட, கேவலார் மாதாட்ட போய் மண்டாடி போட்டு நேற்றிரவு தான் வந்தனாங்க. இன்றைக்கு வேறு இடத்து இங்கே லண்டனில் நிற்கிறோம். இது யூடியூப் சூரி ஷாப்பில் வந்து பெர்ஃப்யூம் வேண்டுவோம்ண்டு போனேன், சென்ட் வேண்டுவோம்ண்டு. நல்ல மலிவாக இருக்கும். இதுக்குள்ளே டேக்ஸ் எடுக்க மாட்டாங்க. நல்ல பெர்ஃப்யூம்கள். எனக்கு இதில் பிடிக்கிறதுன்னு சொன்னால் லேடி மில்லியம் கூட வேண்டுவேன். அப்புறம் நல்ல நல்ல சென்டுகள் இருக்குது, பார்த்து மலிவாக எடுக்கலாம். இங்கே தான் கூடுதலாக எனக்கு வீட்டுக்காரர் வேண்டி தரவர். ஏன்னா இங்கே தானே சீப்பாக இருக்குது, அதனால் இங்கே வேண்டி தருவாங்க. <laughs> Okay, bye, thank you.